ப்ரீடர்ன்ற வந்து வாங்கிட்டு போய் அவங்க ஓனாக வச்சு ப்ரீட் பண்ணி நாளோட பிஸ்னஸ் மேலே மாறுவார். ட்ரேடர் வந்து நம்மக்கிட்ட வாங்கி அவங்க ஒரு இன்கமிங்காக அவங்க பிஸ்னஸ் நம்மக்கிட்ட வாங்கி இன்னொரு ட்ரேடர் ஒரு ப்ரீடரோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மார்க்கெட்டில் கொண்டு போய் சேல் பண்ணுவாங்க. அவங்க நம்மக்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா பொருள் வாங்கினாக்கா மேலே ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் வச்சு மேலே பிஸ்னஸ் பண்ணி அவங்க சேல் பண்ணுவாங்க. அப்படி நம்ம இம்மீடியட்டாக நம்மளுக்கு வாங்கின ஒரு அஞ்சு மாதம் நம்மளுக்கு இன்கம் வரக்கூடியது ஆஃப்ரிக்கன் லவ் birds மட்டும்தான். ஆஃப்ரிக்கன் லவ் birds மட்டும்தான். நம்மளுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு ரெண்டு பேர் வாங்கினாலே ஒரு நாலு மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரை வந்து அஞ்சு பேராக மாறும். அதே இன்னும் நாலு ஆறு போக போக இன்னும் அடி டெவலப்மெண்ட் ஆகிட்டே மொழி அவங்களுக்கு கம்மியாகாது. அது நீங்கள் வச்சுக்கிற பறவை வால்யூம் பொறுத்து இருக்குது. ஒரு பேர் வச்சிருக்கலாம், அதில் டைம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்து பேர் வச்சிருக்கிறவங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக டைம் ஒன்றும் ஸ்பெண்ட் ஆகாது. ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வச்சிருக்க கம்பல்சரி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும். அதாவது அவங்களுக்கு இன்கமிங் அவங்க சூஸ் பண்ணணும். அவங்களுக்கு மந்த்லி இப்போ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வரும், தேர்ட்டி தௌசண்ட் வரும், அவங்க சூஸ் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க பேர்ட்ஸை வைக்க முடியும். நம்ம பத்து பேர் வச்சு நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட் இன்கமிங் வரும், டென் தௌசண்ட் இன்கம் வரும் வச்சாக்கா அந்த கான்செப்ட் ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்ணுறோமோ அதில் தான் நம்ம இன்கமிங் எடுக்க முடியும். பத்து பேருக்கு அவர் ஒரு மூணு சிக்கு வந்ததுனாக்கா அப்படி நம்ம கால்குலேட் பண்ண முடியும். நம்ம பத்து பேர் போட்டாக்க நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் அந்த மோட்டிவேஷனில் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு பிஸ்னஸாக பண்ணாங்கனாக்கா சக்ஸஸ் கொடுக்காது.